Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்பதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி காலை பொழுதில் உங்களுக்காக கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்த வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் பக்க துணையாக இருப்பார். நம் கால் கண்ணியில் சிக்காதபடி நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்த வார்த்தையிலே கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு நாளும் போராட்டத்திலும் பொல்லாத மனிதர்களின் சூழ்ச்சிகளிலும் சாத்தான் நமக்கு விரோதமாக வைத்திருக்கிற கண்ணிகளிலிருந்தும் தந்திரங்களிலிருந்தும் உங்களை காப்பார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. இந்த மாதத்துல ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சமாதானமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். எந்த ஒரு வீண் பிரச்சனையும் தானாக உண்டாகாமல் பொல்லாத மனிதர்கள் அவர்களுடைய தந்திரங்களை கர்த்தர் இந்த மாதத்திலே நிர்மூலமாக்கி போடுவார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. நாம் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து ஜெபித்து நாம் எல்லாவற்றையும் அந்த நாள் முழுவதும் தேவ பாதுகாப்பு நம்மோடு இருக்கும்படியாக ஜெபித்து நம் குடும்பத்தை நாம் கர்த்தர் கரத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும். மீகாவின் புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. வழுவாதபடி உங்களை காக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்மை வழுவாமல் காக்க தேவன் வல்லமை உள்ளவர்.
இந்த மாதம் முழுவதும் தேவ பாதுகாப்பு நம்மோடு இருப்பதற்காகவும், தேவன் நம் குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் நம்முடைய ஊழியத்தையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் பாதுகாப்பையும் தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பாவுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். இந்த யூடியூப் சேனல் மூலியமாக இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் உம்முடைய கரத்தின் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ள போகிற தயவுக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் என்று இந்த மாதம் பாதுகாப்பு உள்ள மாதமாக நீர் எங்களை பாதுகாத்து வரப்போகிற தயவுக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். உலகத்தின் தீமைகள், வியாதிகள், பொல்லாத மனிதர்கள், சத்ருவின் கண்ணிகை, இதிலிருந்து எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்துவீராக. தாழ்த்தி வெறுமையாக்குகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.